ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவுக்கும் அயர்லாந்துக்கும் இடையான இந்த T twenty world cup இந்தியாவுக்கு ஃபர்ஸ்ட் மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து வெற்றியோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அயர்லாந்து அணிக்கு எதிராக எட்டு விக்கெட் வித்தியாசத்தில் இந்தியா வந்து ஜெயிச்சிருக்காங்க. தொண்ணூற்றி ஆறு ரன்னுக்கே அயர்லாந்து வந்து ஆல் அவுட் ஆயிருப்பாங்க பதினாறு ஓவரில். அடுத்த நம்ம இந்தியா பன்னெண்டு புள்ளி ரெண்டு ஓவரில் தொண்ணூற்றி ஏழு ரன் வந்து அடிச்சிருப்பாங்க. பத்து ஓவர்லேயே வந்து முடிச்சிருக்கணும் மேட்சை. பன்னெண்டு புள்ளி ரெண்டு ஓவர் வரைக்கும் வந்து அதில் எடுத்துகிட்டு போனது அப்படிங்கிறது கொஞ்சம் ஒரு மோசமான ஒரு விஷயம் தான். இன்னொரு புறம் வந்து virat kohli பார்த்தீங்கன்னா அஞ்சு பால் பிடிச்சி ஒரு ரன் மட்டும்தான் அடிச்சு பெரிய ஒரு ஏமாற்றத்தை கொடுத்துருக்காரு. அதே மாதிரி கடைசி நேரத்தில் ப்ரெஷரே இல்லை, சும்மா உள்ள வந்து நீட்டாக ஆடிட்டு போயிருக்கலாம். சூரியகுமார் யாதவும் பார்த்தீங்கன்னா நாலு பால் பிடிச்சி ரெண்டு ரன் மட்டும் அடிச்சு அவரும் வந்து பெரிய ஒரு ஏமாற்றத்தை வந்து கொடுத்துருப்பாரு. இப்போ இது எல்லாத்தையும் தாண்டி Rohit Sharmaவுக்கு வந்து இன்ஜரி வந்து ஆயிருக்கான். Rohit Sharma பார்த்தீங்கன்னா இந்த கேமில் முப்பத்தி ஏழு பந்தில் ஐம்பத்தி ரெண்டு ரன் வந்து அடிச்சிருப்பாரு. ரிட்டையர் ஹட் முறையில் வந்து Rohit Sharma அவுட் ஆகி வெளியில வந்து போயிருப்பாரு. அப்போ அவருக்கு வந்து பால் பார்த்தீங்கன்னா அவருடைய தோள்பட்டை பகுதியில் வந்து பட்டிருக்கும். இதனால வந்து வலியோடு தான் பார்த்தீங்கன்னா Rohit Sharma பெவிலியனுக்கு வந்து நடந்து போவார். காயம் வந்து சின்ன அளவில் தான் இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. பட் இருந்தாலும் வந்து இது வந்து தொடர்ந்து வலைப்பயிற்சி ஈடுபடும் ஈடுபடும் போது பார்த்தீங்கன்னா இந்த காயம் வந்து பெருசானுச்சு அப்படிங்கிற பட்சத்தில் Rohit Sharmaவுக்கு இன்ஜரியாக வாய்ப்பு வந்து அதிகம். Rohit Sharma cricket Indian cricket இல் எடுத்துக்கிட்டோம்னா அந்த அளவுக்கு வந்து ஃபிட்டாக இருக்கக்கூடிய ஒரு கிரிக்கெட்டர் வந்து கிடையாது. அப்படி இருக்கிறப்ப வந்து நம்ம ஹிட்மேனுக்கு வந்து ஏதாச்சும் இன்ஜரி ஆகி அவர் ஆடலை அப்படின்னா அவ்வளோதான், இந்தியா வந்து காலி அப்படின்னு தான் வந்து சொல்லணும். நன்றி.